வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து CSK versus Punjab match பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து 5 மேட்ச் பாக்கி இருந்தது. நம்ம வந்து 10 மேட்ச் 9 மேட்ச் விளையாண்டுட்டோம். பாக்கி 5 மேட்ச் இருக்குது. சரி, எப்படி விளையாடுவாங்கன்னு பார்க்கலாம், அதிரடியாக விளையாடுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். சரி, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து பஞ்சாப் வர்சஸ் CSK match நடந்து டாஸ் போட்டாங்க. டாஸில் வந்து அவங்க தான் வந்து பஞ்சாப் தான் ஸ்ரேயஸ் ஐயர் தான் ஜெயிச்சுட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபீல்டிங் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் தோனி வந்து நாங்கள் நம்ம பேட் பண்ண போனோம். அதில் கேட்குறாரு, டேனி மாரிசன் கேட்டார், நீங்கள் வந்து நெக்ஸ்ட் IPL விளையாடுவீங்களா அப்படின்னு கேட்டார். அதில் வந்து எனக்கு தெரியாது, ஆனால் வந்து அடுத்த மேட்ச் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ நெக்ஸ்ட் இயர் விளையாடுவேனா இல்லையான்னு தெரியாது, ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஓப்பனிங் வந்து ரஷீதும் ஆயுஷ் மாத்ரேவும் வந்தாங்க. வந்தோடனே வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பால் சரியாக பேட்டுக்கு வரல கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து விளையாண்டாங்க ஃபஸ்ட்டு ஓவர். அப்புறம் கொஞ்சம் அடித்தாங்க. ஆனால் அடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பேரும் வந்து அவுட் ஆகிட்டாங்க. அந்த அளவு எதிர் விளையாடல. அவர் ரஷீத் வந்து ஒரு 11 ரன்ஸ்ன்னு நினைக்கிறேன், இவர் ஒரு 7 1 எடுத்து அவுட் ஆகிட்டார். ஆனால் வந்து அடிக்கணுங்கிற மாதிரி ஒரு இன்டென்ட்டோட அடிக்க ஆரம்பிச்சாங்க. அது ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம் கர்னும் பிரேவிஸ் வந்தாங்க. அப்போ வந்து நம்ம வந்து அன்சேஞ்சு சொல்லிட்டாரு. டீம் வந்து நம்ம அன்சேஞ்சு, அதே லாஸ்ட்டு விளையாண்ட அதே மேட்ச் தான். அதில் என்ன வருத்தம்னா, ஐயோ ஹூடா எதுக்குடா சேர்த்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா ஹூடா வேஸ்ட்டுன்னு தெரியுது, நம்ம எல்லாருக்குமே தெரியுது, அவருக்கும் தெரியும். அதுக்கு பதிலா ஒரு நியூ ஒரு யங் பிளேயரை, இன்னொருத்தர புது பிளேயரை, அன்கேப்டு பிளேயரை சேர்க்கறதுக்கு அவருக்கு ஏன் மனசு வரலன்னு புரியல. சரி, அவர் வந்து விளையாட வந்தாங்க. சரி, சாம் கர்னு ஃபார்மில் கிடையாது எப்படி, ஆனால் ஒரு நல்லா விளையாண்டவர் தான் அவர். நல்லா ஒரு பொட்டென்ஷியல் இருக்கிறவர் தான் அவர். நல்லா நிறைய வேறு இந்த பிக் பாஷ் அது மாதிரிலாம் நிறைய சவுத் ஆஃப்ரிக்கா டீம் ஏதோ நிறைய அந்த டீமில் விளையாண்டுருக்காரு. அதெல்லாம் நல்லா விளையாண்டுருக்காரு. ஆல்ரவுண்டர் அவர் புனே டீமில் இருக்கிறப்ப அவ்வளோ சூப்பராக விளையாண்டுருக்காரு. ஆனால் இந்த தடவை தான் இன்னும் சரியாக விளையாடல அவர். சரி, இன்றைக்கி என்ன சொல்ல, நம்பிக்கையோட தோனி வந்து அவரை சேர்த்துக்கிறாரு இன்றைக்கி. அது எதிர்பார்த்தபடி நம்ம எதிர்பார்த்து வந்து ஏமாற்றாமல் நல்ல ஒரு ஃபார்முக்கு வந்துட்டார் சாம் கரன். அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. நம்ம வந்து அதிரடியாக விளையாடல விளையாடலன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ சாம் கரன் அப்படி அடிக்கிறாருன்னு, நம்ம டீம்லேயே ஒருத்தர் இப்படி அடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ அற்புதமாக அப்படின்னா இந்த இந்த இதெல்லாம் எங்கேயா வச்சுருந்த நீ இவ்வளோ நாள் ஏன் ஏன் விளையாடல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ அற்புதமாக, அவ்வளோ என்ன 6 4 அப்படி பறக்குதுங்க, நம்பவே முடியல. பரவாயில்ல, CSK fans எல்லாம் வந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு என்ஜாய் பண்ணாங்க. நல்ல ஒரு விருந்தாக இருந்ததுன்னு சொல்லலாம். அந்தளவு வந்து அடித்து நம்ம டீம்லேயே ஒருத்தர் அடிக்கிறாரு அப்படி. ஆனால் என்னென்னா லேட்டாக எல்லாம் பண்ணிட்டோம், அவ்வளோதான். வேறு பரவாயில்ல, பெட்டர் லேட் தென் நெவர் அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் இயருக்காக நம்ம வச்சுக்கலாம். பிரேவிஸ் வந்து நல்லாவே தெரியும் உங்களுக்கு, ஆஸ் யூஷுவல் நல்லாவே விளையாடுவார். நல்ல ஃபீல்டர், நல்லா வந்து பேட்ஸ்மேன் தெரியும் அவர். அவர் இது மாதிரிலாம் தடவிட்டுலாம் நிற்க மாட்டார். அவரும் அடிக்க ஆரம்பிச்சார். 2 பேரும் நல்லா விளையாண்டாங்க. 2 பேரும் விளையாடுறத பார்க்குறப்ப நல்லா ஒரு 200க்கு மேலேயே போகுற மாதிரி எதிர்பார்த்துருந்தது. பிரேவிஸ் வந்து அதில் 30+ வந்து அவுட் ஆகிட்டார். அவுட் ஆகும்போது சாம் கார் நிறுத்தவே இல்லை, அதிரடியை பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சார். சரி, அவர் இருக்கிறப்ப அடுத்து ஜடேஜா வந்தார்.
வந்து பார்த்தீங்கன்னா, சாம் கரன் இருக்கிற வரைக்கும் அடிச்சுட்டே இருந்தாரா, சரி நல்லா ஸ்கோர் எல்லாம் போகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். கடைசியில வந்து அவர் 88க்கு அவுட் ஆயிட்டார். 47 பால்ஸ்ல பாருங்க 88 ரன்ஸ்ல அவுட் ஆயிட்டாரு. அதில் வந்து 9 4 4 6 அடிச்சிருக்காரு. இது மாதிரி நம்ம 10வது மேட்ச்ல தான் இந்த அதிரடி, இந்த இவ்வளோ தூரம் 4 6லாம் வருது நம்மளுக்கு. ஸோ அது ஒரு கஷ்டமாக முன்னாடியே பண்ணியிருந்தா நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பிரேவிஸ் வந்து 2 4 அடிச்சு 1 6 அடிச்சு 32 ரன்ஸ் 26 பால்ஸ்ல அவர் அவுட் ஆயிட்டார். அப்புறம் ஜடேஜா வந்தார். ஜடேஜா வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் வந்து 17 ரன் தான் எடுத்தார். இருந்தாலும் வந்த பால்லேருந்தே அடிக்கணுங்கிற முடிவோடு அடிச்ச மாதிரி இருந்தது. முன்ன மாதிரி தடவிட்டு இல்லை. அவர் 4 4 அடிச்சார் பாருங்க. 17 ரன்ல வந்து 4 4 அடிச்சிருக்காரு. அவர் பரவாயில்ல. தோனி வந்து அவரால் முடிஞ்சது ட்ரை பண்ணாரு. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு 4 அடிச்சாரு, ஒரு 6 அடிச்சாரு. 11 ரன்ஸ் எடுத்து அவுட் ஆயிட்டார் அவர். ஆனால் துபே மட்டும்தாங்க திருந்தவே இல்லை. அவர் மனுஷன் சிக்ஸர் துபேன்றாங்க, ஸ்பின்னில் பயங்கரமாக விளையாடுவாருன்றாங்க. ஒன்றுமே அவர் பண்ணல. அவ்வளோ ஹைட்டாக இருக்கிறாரு. அவர் எவ்வளோ அழகாக அடிக்கலாம். சீசன் ஃபுல்லாக சுத்தமாக நல்லா விளையாடல. ஒரு மேட்ச்சில் ஏதோ 50 போட்டார். ஆனால் அது கூட ரொம்ப ஸ்லோவாக பின்னாடி தான் கொஞ்சம் அடித்தார். ஸோ அதனால் எந்த நேரத்தில் அடிக்கணுமோ அந்த நேரத்தில் அடிச்சிருக்கணும். அவர்லாம் கொஞ்சம் அடிச்சுட்டு விளையாண்டுருக்கலாம். அவுட் ஆனாலும் பரவாயில்லைங்க, நல்லா கொஞ்சம் அடித்து விளையாடுறவர் தானே. விளையாண்டுருந்தா அட்லீஸ்ட் வந்து ஸ்கோர் வந்து நல்லாவே போயிருக்கும். கொஞ்சம் அவங்க கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்ல. பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச்சில் வந்து சாம் கரன் அண்டு பிரேவிஸ் தவிர வேறு யாருமே ஒன்றும் பெருசாக விளையாடல. அது மாதிரி வந்து துபே வந்து 6 ரவுண்ட் எடுத்து அவுட் ஆகிட்டார். இதான் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 19.2 ஓவர்ஸ்லேயே 4 பால் ஸ்பேர் இருந்தது. அப்பயே வந்து எல்லாமே நம்ம விக்கெட்லாம் போயிடுச்சு. போயிட்டு 190 எடுத்தோம் நம்ம. இதில் என்ன ஒரு பார்த்தீங்கன்னா, சாம் கரன் வந்து 18th ஓவரில் வந்து அவுட் ஆனாருங்க. அப்போ ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 177 for 5. So Dhoni இருக்கிறாரு, அப்புறம் வந்து துபே இருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் அடித்து எப்படி 200 மேலே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த 13 பாலில் பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் போயிடுச்சுங்க. நம்பவே முடியல. ஒரே ஓவரில் ஹேட்ரிக்கு சஹால். பார்த்தீங்கன்னா 19th வந்து 19 பாயிண்ட் ஃபஸ்ட்டு பாலில் வந்து 19th ஓவரில் ஃபஸ்ட்டு பாலில் 6 அடிச்சார் தோனி. ரெண்டாவது பாலில் அவுட் ஆகிட்டார். தேர்டு பாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரன் எடுத்தார் கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து 3 பாலில் கண்டினியூஸாக வந்து விக்கெட் எடுத்து ஹேட்ரிக் எடுத்துட்டார் சஹால். ஸோ அந்த ஒரே ஓவரில் 4 விக்கெட் எடுத்திருந்தாருங்க. 4 விக்கெட் எடுத்து அதுக்கு அடுத்த 20th ஓவரில் ஃபஸ்ட்டு பாலில் வந்து ஏதோ துபே வந்து ஒரு 4 வந்து அடித்தார். அடுத்த பால் அவுட் ஆகிட்டார். ஸோ ஆல் அவுட் ஆகிட்டோம் நம்ம. அதனால் பார்த்தீங்கன்னா சஹால் வந்து ஹேட்ரிக் பண்ணது ஒரு பெரிய விஷயம். கூடாலாம் சுத்தமாக வேஸ்ட்டுங்க. இருந்து என்னங்க பிரயோஜனம்? அடிக்கவே தெரில. ஒரு புது பிளேயர் கூட அடிப்பாங்க. அது எதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சேஞ்ச் பண்ணி யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்க்குறாங்க. அப்படிங்கிறப்ப இவர் என்ன எக்ஸ்பீரியன்ஸ்டு பேட்ஸ்மேன் சொல்லிட்டு கூடா விடாமல் வச்சுட்டு இருக்கான்னு புரியல. கூடா எடுத்துட்டு வேற யாராவது வளர்கிற பிளேயர் யாராவது சேர்க்கலாம்ல.
இவரை விட யாரும் ரொம்ப மோசமாக விளையாட மாட்டாங்க. அதில் வந்து வன்ஷ் பேடியை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ரே சித்தார்த் சொல்லியிருக்கிறாங்க. அவரை ஒரு சேர்த்துருக்கலாம். ஏதோ இப்போ தான் நம்ம தான் பிளே ஆஃப் போக முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு ஹூடா வச்சு என்ன பண்ண போகிறோம்? அதுதான் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுறாரு தோனிலாம். அது மாதிரி எல்லா யங்ஸ்டர்ஸ் கொண்டு வரப்போ இதையும் வந்து ஃபுல்லாகவே மாற்றி பார்க்கணும். ஏன் சார் நெக்ஸ்ட் இதுக்காச்சும் சான்ஸ் கொடுப்பாங்களா பார்ப்போம். அதே மாதிரி அந்த கார்த்திக் சர்மாவும் ஏதோ ஒன்று கொண்டு வந்தாங்க விக்கெட் கீப்பர்னு சொல்லிட்டு பேட்ஸ்மேனு. அவருக்கும் நல்லா ட்ரையல் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மேட்ச்சில் விளையாடுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் சேர்க்கல. அதே டீமே சொல்லி சேர்த்துட்டாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஏற்கனவே நம்ம முன்னெல்லாம் விளையாடுறப்ப நம்ம டீம்லாம் வந்து அடிக்கடி சேஞ்சே பண்ண மாட்டோம். இப்போ நிறைய சேஞ்ச் பண்ணிட்டோம். ஏன் இப்பயும் சேஞ்ச் பண்ணால் என்ன ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. அட்லீஸ்ட் வந்து யார் நல்லா விளையாடுறாங்க கண்டுபிடிக்கிறதுக்காச்சும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல உங்களுக்கு. அதை பண்ணியிருக்கலாம். அட்லீஸ்ட் இன்னும் ஒரு 4 மேட்ச் இருக்குது, அதுலேயாச்சும் மாற்றுவார் அப்படிங்கிற மாதிரி. தயவுசெய்து கூட வேண்டவே வேணாம். இதில் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், விஜய் சங்கர் சேர்த்துனா கூட அதை அடிச்சிருப்பாருன்னு சொல்லலாம். ஆனால் கூட சுத்தமாக ஒரு கேமே வரல. எதுக்கு தான் அவர் இருந்தாரோ தெரியல. ரொம்ப லக்கி பர்சன். சும்மாவே இருந்துட்டு நல்லா பணம் வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வேஸ்ட்டுங்க அது. அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 13 விக்கெட்டுக்கு வந்து 5 விக்கெட் போயிடுச்சு. ஸோ 190 தான் எடுக்க முடிஞ்சுது. ஆனால் வந்து ஒரு நல்ல ஸ்கோர் தான். ஆனால் பார் ஸ்கோர் கிடையாது. பாரை விட கம்மி தான். ஆனாலும் வந்து 190ங்கிறது ஃபஸ்ட்டு பேட் பண்ணி எடுத்தது நம்மளை பொறுத்த வரைக்கும் அதிகம். தோனி அதான் சொல்லியிருந்தார், இது வந்து நல்ல ஸ்கோர், நம்ம எடுத்த விட இப்போ நல்ல ஸ்கோர், ஆனால் இதை விட ஜாஸ்தி எடுத்துருக்கலாம் அப்படின்னு. ஸோ இன்னும் ஒரு 20-25 ரன்ஸ் கூட எடுத்திருந்தா நமக்கு ஒரு சான்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம. அடுத்தப்பறம் வந்து பஞ்சாப் வந்து பேட் பண்ண வந்தாங்க. அவங்க கடைசி ஒரு 7-8 வரைக்கும் பேட்ஸ்மேன் நல்லா பேட் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அவ்வளோ பெரிய அவுட் பண்ணுறது பெரிய விஷயம். சரி ஒரு இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்பேன்னு சொல்லி வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிரப்சிம்ரனும் பிரியான்ஷ் ஆர்யாவும் வந்தாங்க. ஆர்யா நல்லா விளையாடுற, பிரப்சிம்ரன் வந்து கன்சிஸ்டண்ட்டாக நல்லா விளையாண்டுருக்காரு. ஓப்பனிங் வந்து அவர் நல்லாவே விளையாடுறாரு அவர்லாம். ஸோ 2 பேரும் வந்தாங்க. வந்து அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு ஆனால் வந்து பிரியான்ஷ் ஆர்யா மட்டும் ஒரு 23 ரன்ஸில் வந்து அவுட் ஆகிட்டார். அவர் இருந்தால் இன்னும் பயங்கரமாக அடிச்சிருப்பாங்க. அவர் அடித்தார். அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் வந்துட்டார். ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 2-3 மேட்ச் கொஞ்சம் சரியாக விளையாடல. லாஸ்ட் மேட்ச் நம்மகிட்ட விளையாண்ட போட்டு 0லேயே அவுட் ஆகிட்டார். ஆனால் இன்னைக்கு வந்து பயங்கரமாக ஒரு கேப்டன் நாக் ஆடினாருன்னு சொல்கிறோம்னா அவ்வளோ அருமையாக விளையாண்டு எந்தெந்த பால் அடிக்கணுமோ எப்படி அடிக்கணுமோ அவ்வளோதான் பண்ணார். அதை அடித்து ஒரு மாதிரி விளையாந்து வந்துட்டாங்க. சரி இவங்களை வந்து பத்திரானாவை சொன்னாங்க. பத்திரானாவுக்கு அந்த ரிலீஸ் பாயிண்ட் சேஞ்ச் பண்ணலேருந்து அவர் பவுலிங் சரியாகவே இல்லை. எப்படி போடுவார்? ஒரு 3-4 மேட்சுக்கு முன்னாடி கூட யாக்கர் லாஸ்ட் ஓவர்லாம் அவ்வளோ நல்லா போட்டார். இப்போ வர வர சுத்தமாக ஒரு பவுலிங்கே சரியில்லை. அதில் வந்து அவர் வந்து எக்ஸ்ட்ரா நிறைய ஒய்டு கொடுக்குறாரு. பால் போட்டால் 6 4 அப்படி போகுது. அவர் சரியாக வரல. அட்லீஸ்ட் இந்த மேட்ச்லேயாச்சும் ஒரு நேதன் எல்லிஸ் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பவுலர், அவரை வேணால் சேர்த்துருக்கலாம். எதுக்கு அவங்க திருப்பி பத்திரானா வச்சுருந்தாங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட் சீசனில் இவங்க எல்லாம் கழட்டி விட்டுருணுங்க. பெரிய ஆக்ஷன் இருக்காது. அதில் வந்து மெயினாக வேண்டியதெல்லாம் ரிட்டைன் பண்ணிட்டு மற்றவங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டு புதுசாக நல்லா அதிரடி பிளேயர்ஸ் தான் வாங்கணும். அது மாதிரி பத்திரானாவுக்கு பதில் சேர்த்துருக்கலாம். அவர் இருந்ததுனால அவ்வளோ ரன்னு கொடுத்தாரு. பெருசாக விக்கெட் 4 ஓவர் போட்டு கிட்ட 45 கொடுத்து ஒரு விக்கெட் 2 விக்கெட் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ ரன் கொடுத்தாரு அவர். அது ஒன்று. அடுத்தாப்புல வந்து இப்ப நம்ம என்னன்னா, அவரு கூட யாக்கர் போடுறாரு, அப்படியே வைடா போகுது. அது இல்ல ஸ்லாட்ல போகுது. இப்படிதான் போகுது. சரியா வரல அவருக்கு. இது முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இப்ப பிளே ஆஃப் வந்து கொஞ்சம் சான்ஸ் இருந்ததுன்னு நினச்சிருந்தோம். இப்போ வந்து சுத்தமா வந்து முடியாது. இல்லன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு டீமா வந்து நம்ம ஐபிஎல் வந்து வெளியேறது நம்ம CSK தான். இது வந்து ஃபர்ஸ்ட்டு ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே மொதல் தடவையா அது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் நானு. ஃபர்ஸ்ட் டீமா நம்ம வந்து அதுவும் 4 இப்போ இது வரைக்கும் 4 பாயிண்ட் தான் எடுத்திருக்கோம். வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு மத்தவங்கலாம் ஏதோ சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாரி இருக்கு. நமக்கு வந்து இனிமே சுத்தமா வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு வெளியேறிட்டோம் நம்ம. இப்போ வந்து இன்னும் ஒரு 4 மேட்ச் தான் இருக்குங்க நம்மளுக்கு. அந்த 4 மேட்ச்ல என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதாவது இதில வந்து அடுத்தது வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆர்சிபி கூட விளையாடுறோம் பெங்களூர்ல. ஸோ இதில வந்து பெங்களூர்ல வந்து லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா, பெங்களூர் இந்த மேட்ச் ஜெயிச்சா நம்ம வந்து போ முடியும் பிளே ஆஃப்க்கு அப்படின்னு இருந்தது. அதில வந்து நம்ம தோத்துட்டோம். ஸோ இந்த 4 மேட்ச்ல ஏதாவது பண்ணாலாச்சும் அட்லீஸ்ட் CSK fans அவ்வளோ CSK உருகுறாங்க. அவ்வளோ உண்மையான ஃபேன்ஸ் இருக்காங்க. அவ்வளோ தூரம் CSKக்காக என்ன சொல்றது? ஒரு பைத்தியமா இருக்கிறாங்க. அவ்வளோ வெறியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து 4 மேட்ச்லயாச்சும் கொஞ்சம் நல்லா ஒரு இது குடுத்தா அவங்களுக்கும் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ரொம்ப வந்து டிசப்பாயின்ட்மென்ட் ஆயிடுச்சு எல்லாருக்குமே. அப்படிங்கிறப்ப இதில என்ன பண்ணலாம்னா, ஆர்சிபி மேட்ச கண்டிப்பா நம்ம ஜெயிக்கணுங்க. ஏன்னா சுத்தமா பிரஷர் கிடையாது இப்ப. நம்ம போணும், பிளே ஆஃப் போணும், அது இது எதுவுமே கிடையாது. ஆனா அந்த மாரி எதிர்பார்ப்புல இருந்தப்பலாம் நம்ம வந்தோம். எலிமினேட்ல போயி, அப்புறம் குவாலிஃபை 2ல விளையாண்டெல்லாம் நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். சாம்பியன் ஆயிருக்கோம். ஆனா இப்ப அது மாரி முடியாது. ஸோ நம்ம வந்து ஆர்சிபி மேட்ச் ஆச்சும் அட்லீஸ்ட் ஜெயிச்சோம்னு வச்சு நம்ம ஃபேன்ஸ்க்கு வந்து சந்தோஷமா இருக்கும். லாஸ்ட் டைம் அவங்க ஊர்ல வந்து நம்ம தோத்து போனோம். அதே மாரி நம்ம ஊர்ல வந்து அவங்க கிட்ட நம்ம தோத்து போனோம். ஸோ அவங்க ஊர்லயே போய் ஆர்சிபி ஜெயிச்சா ஒரு கொஞ்சம் கெத்தா இருக்கும். அப்ப பரவால்ல. ஏன்னா வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் நம்பர் 1 இருக்காங்க ஆர்சிபி. அவங்கள நம்ம ஜெயிச்சோம்னா நம்மளும் கொஞ்சம் பெருமையா இருக்கும். ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட்டு இவங்க பண்ணணும். அது ரொம்ப அது ஏன்னா அவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு தெரியும். இருந்தாலும் அதிரடியா விளையாண்டு நம்ம பண்ணணும் ஒண்ணு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சொன்னது தான் ருத்ராஜ், ரச்சின், கான்வேலாம் இருந்து இந்த சின்ன பசங்களும் சேர்ந்து இருந்தாங்கன்னா, ஒரு நல்லா இருந்திருக்கும் டீம். இப்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸு கொஞ்சம் பெரிய விளையாண்டவங்க அவங்களும் சின்ன பசங்களும் சேர்ந்தா காம்பினேஷன் நல்லா இருந்திருக்கும். இப்போ வந்து அட்லீஸ்ட் ரச்சினும் ரஷீதும் ஒண்ணா வந்தப்ப ரஷீத் கொஞ்சம் தைரியமா அடிச்சான் அந்த பையன். ஆனா இப்ப 2 பேருமே பாருங்க சின்ன பசங்க, ஒருத்தன் 17 வயசு பையன், இன்னொருத்தன் 22 வயசுன்னா ரொம்ப யங்ஸ்டரு, நியூ ஃபேஸ். அவங்களுக்கு விளையாடுறப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ இன்னொருத்தர் யாராவது கொஞ்சம் பெரிய ஆளா இருந்திருக்கலாம். அட்லீஸ்ட் வந்து கெய்க்வாட் இருந்தா கொஞ்சம் மாறி இருக்கும்னு என்னுடைய எண்ணம். கெய்க்வாடுக்கு இது மாதிரி அடிபட்டனால விளையாட முடியாது. அடுத்து வந்து கான்வேவும் ரச்சினும் இருந்தாலாச்சும் ஏதாவது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவங்க ரச்சினையும் சேர்க்கல. ஸோ பரவாயில்ல. இப்போ வந்து ஏன்னா அவங்களோட யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து தான் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு நினப்பு. சரி அவங்க இல்லை. அதனால ஃபஸ்ட்டு நம்ம ஆர்சிபி ஜெயிக்கணும் எப்படியாச்சும் நல்லா அதிரடியாக விளையாடு ஜெயிக்கணுங்க. அது ஒன்று ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தது வந்து நம்ம எப்படின்னா நம்ம நெக்ஸ்ட்டு விளையாட போகிறது யாருன்னா, நம்ம points table RCB and GT வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் 2 பிளேஸ் இருக்காங்க. ஃபஸ்ட்டு 4வது பிளேஸ் அது இருக்கு ஜிடி. அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்காங்க. ஸோ 2 டீம். அடுத்தது கேகேஆரும் ஆர்ஆரும் இருக்குது. அவங்க வந்து 7வது 8வது பிளேஸ் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து 4 பேருமே ஜெயிச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த போலேங்கிறது கூட மறந்துருவோம். மறந்துட்டு அட்லீஸ்ட் பிளே ஆஃப் போகட்டு கூட நல்ல டீமை பெரிய டீமாக நம்ம ஜெயிச்சிட்டோம், அட்டாச் ஜெயிச்சு 4ம் ஜெயிச்சிட்டோம்னு கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க ஃபேன்ஸ் எல்லாம். ஸோ இவங்க 4 ஜெயிக்க பார்க்கணும். அடுத்தது வந்து இன்னொரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்து குஜராத் சேர்ந்த ஒரு பையனையும் வந்து ட்ரையல்ஸ் கூப்பிட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த பையன் வந்து 28 பால்லேயே செஞ்சுரி போட்டான். சையத் முஷ்டக் அலி மேட்ச்சில் 28 பால்லேயே செஞ்சுரி போட்டான்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பையனையோ இல்லை இன்னொரு கார்த்திக் சர்மான்னு சொல்கிறாங்க. 2 பேரையும் யாராவது நெக்ஸ்ட் டைம் வந்து விக்கெட் கீப்பராக சேர்ப்பாங்க, விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை சேர்ப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்குது. இது மாதிரி தான் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் இயர்க்காக இப்பயே பண்ணுறாங்க. ஆனால் ஏன்னா ரொம்ப லேட்டுங்க. அதாவது எல்லா டீமும் போன வருஷத்துலேருந்தே முடிவு பண்ணி அடிக்க ஆரம்பிச்சு எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ நம்ம இந்த வருஷம் இவ்வளோ விலை கொடுத்து இவ்வளோ தோற்று போய் லாஸ்ட் பிளேஸ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அதிரடியாக வளரணும்னு சொல்லி இப்போ தான் மாற்றங்கள் கொண்டு வரோம். சரி பரவாயில்ல, இது மாதிரி ஒரு பெரிய ஒரு அடி வாங்கினா தான் சிஎஸ்கேக்கும் வந்து கொஞ்சம் மாறுவாங்க. இல்லாமல் நம்ம ஒரு கொஞ்சம் விளையாண்டுட்டு வந்து ஒரு 7வது பிளேஸ் 6வது பிளேஸ் வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த அளவு ஸ்டெப் எடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ பெரிய அடி வாங்கி எல்லாரும் பேசி பேசி அவங்களுக்கே வந்து ரொம்ப இது மாதிரி வந்ததே கிடையாது சிஎஸ்கே அப்படிங்கிறப்ப நான் கடைசி பிளேஸ் இருக்கோங்கிறப்ப ரொம்ப ஒரு அசிங்கமாக இருக்குது. அதனால அடுத்த வருஷத்துக்காக இப்பயே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதிரடி வேணும்னு இப்போ தான் உணர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இனிமேல் அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க. நம்ம மீண்டு வந்துருவோம். பரவாயில்ல, போனால் போயிட்டு ஒரு திஷ்டி மாதிரி இந்த வருஷம் போனால் போயிட்டு போகுது, அடுத்த வருஷம் நல்லா கம்பேக் கொடுத்து சூப்பராக வருவோம் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு வர 4 மேட்சையும் நம்ம வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். எவ்வளோ அதிரடி வரப்போகுது. ஏன்னா சாம் கரன் இப்போ வந்துட்டார். அதே மாதிரி பவுலிங்கும் சூப்பராக போட்டாருங்க. அது பேட் பண்ணி நல்லா ரன் எடுத்தோன்னா ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் ஜாஸ்தியாகி பவுலிங்லேயும் நல்லா தெரிஞ்சுது. அவ்வளோ அருமையாக பவுலிங் போட்டார் அவர், ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ இது ஒன்று. அது பிரேவிஸ் வந்து ஒரு கேட்ச் பிடிச்சார் சஷாங்க் சிங் போட்டப்ப என்ன ஒரு 3 தடவை அட்டவுண்ட் வந்து அதை பிடிச்சாருங்க. என்ன ஒரு இது மாதிரிலாம் டக்குன்னு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும். அது இயற்கையில இருக்குதான்னு தெரியல. அவ்வளோ அருமையாக காலை உள்ளார வைக்க, பவுண்டரிக்கு வெளியில வைக்காம ஃபர்ஸ்ட் பாலை பிடிச்சாரு. பிடிச்சி தூக்கி போட்டுட்டு பிடிச்சிட்டு உள்ளார தூக்கி போட்டு வெளில போவோம் பவுண்டரி வெளியில. அவர் என்ன பண்றாரு, போட்டது பவுண்டரிக்கு வெளியிலே போயிடுச்சு. உடனே அதில் போய் அது ஒரு குதிச்சு கால் கீழே போடாமல் குதிச்சு டக்குன்னு ஒரு காலை உள்ளார வச்சு போட்டு ஒரு காலை வைக்காம போட்டு 2 தடவை போட்டு 3வது தடவை அழகாக அதை கேட்ச் பண்ணி அற்புதமான கேட்சுங்க. ஸோ இப்போ வந்தாச்சும் அட்லீஸ்ட் வந்து இது மாதிரி பர்சன் இது மாதிரி நம்ம வந்து இது மாதிரி நம்ம வந்து நம்ம ரொம்ப இதாக போனதுனால தான் புதுசு புதுசாக ஆளுங்களை வந்து ரொம்ப ஒரு அதிரடியான பிளேஸ்லாம் கண்டுபிடிச்சி கூட்டு வராங்க. இல்லை பிரேவிஸ் மாதிரி ஆளுங்களை நம்மளுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அதனால் வந்து அவரை கண்டுபிடிச்சது நல்லதுன்னு நினச்சிக்கலாம். அவ்வளோ அற்புதமாக ஃபீல்டிங் பண்ணுறாரு. அவர்கிட்ட போனால் பால் மிஸ் பண்ணுறதே கிடையாது. அது மாதிரி பேட்டிங் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாரு. ஸோ நம்ம இது மாதிரி இந்த மாதிரி ஆனதுனால தான் அது மாதிரி பேட்ஸ்மேன்லாம் கிடச்சிருக்காங்க. நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும் பிளேயர்ஸ்லாம். ஸோ அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இனிமேல் வந்து ப்ரெஷரே இல்லை, சுத்தமாக ப்ரெஷர் கிடையாது. ஸோ நம்ம தைரியமாக விளையாடலாம் ஒன்று. அதுக்கு வந்து இவ்வளோ தாங்க இதை பற்றி. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, நெக்ஸ்ட் இயர் வந்து இதே மாரி வந்து நம்ம எல்லாம் ரொம்ப அதிரடியா டீமே கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். சிஎஸ்கேயா பழைய சிஎஸ்கேவா இருக்க போறது கிடையாது. எப்பவுமே சொல்லுவாங்க ரொம்ப கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி ஏஜ் ஆன பெர்சன்ஸ் தான் வைப்பாங்க. ஆனா எப்படியோ ஜெயிச்சிருவோம் போயிடுவோம்னு சொல்லுவாங்க. ஆனா இனிமே அப்படி கிடையாது. நம்மளும் அதிரடியா மாறப்போறோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதில யாருன்னா இந்த மேட்ச்லயே பார்த்தீங்கன்னா, ஜடேஜா, ரஷீது, சாம் கரன் இவங்கலாம் நல்லா வந்து ஒரு ஜெயிக்கணும், அதிரடியா விளையாடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ட்டோட விளையாண்டது நல்லாவே தெரிஞ்சுது. அவங்க போன மேட்ச் மாரிலாம் இந்த டிஃபரன்ஸ் நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ நல்ல ஒரு மாற்றம் இது. அதே மாரி பார்த்தீங்கன்னா, அவ்வளோதாங்க இத பத்தி பேசினது. இப்ப நம்ம வந்து இதான் நேத்து ஓவராலா நடந்தது. சில நல்ல விஷயங்களும் நடந்தது. நம்ம தோத்தாலும் நல்ல விஷயங்கள் நடந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா, அவங்க லாஸ்ட் ஓவர் வந்து கலீல் அகமது அவ்வளோ சூப்பரா போட்டாருங்க. ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிருவாங்கன்னு நெனச்சிட்டு இருந்தோம். 19th over பாருங்க. 189 ஃபார் 5 இருந்தாங்க. 19 ஓவர்ஸ்ல. லாஸ்ட் ஓவர்ல ஜஸ்ட் 2 ரன் தான் தேவை. 191 2 ரன் தான் தேவை. அந்த ஓவர வந்து கலீல் போட்டாரு. ஃபர்ஸ்ட் பால் போட்டாரு, ரன்னு கிடையாது. 2வது பால் போட்டாரு, வைடா போச்சு. 3வது பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. I think Shreyas ஐயரா யாருன்னு தெரியல. அவுட் ஆயிட்டாங்கன்னு நெனைக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து 3வது பால், அதாவது இந்த வைடு போட்டனால 3வது பால் போட்டப்ப ரன்னு கிடையாது. 4வது பால் வந்து 4 அடிச்சாங்க. பாருங்க அப்படின்னா பாருங்க, எவ்வளோ அற்புதமா போட்டிருக்காரு. அவங்களும் 19.4 ஓவர்ஸ்ல தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ லாஸ்ட்ல வந்து தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபுல் மேட்ச் விளையாண்டுருந்தா இன்னும் ஒரு 25 ரன்னு கூட எடுத்துருக்கலாம். கொஞ்சம் டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம் இன்னும் கொஞ்சம். பரவால்ல, இந்த அளவு கம்பேக் குடுத்தது பெரிய விஷயம். ஒரு சந்தோஷம் தான் உண்மையிலே. சாம் கரன் விளையாண்டது அற்புதமா விளையாண்டாரு அவர். இது மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி விளையாடுவார்ன்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. சரி, நெக்ஸ்ட் மேட்ச் வந்து நம்ம சாட்டர்டே வந்து ஆர்சிபி கூட விளையாடுறோம் பெங்களூர்ல சின்னசாமி ஸ்டேடியம்ல. அது எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். கண்டிப்பா நம்ம வந்து ஒரு கம்பேக் குடுத்து நம்ம வந்து பிளே ஆஃப் போகாட்டி கூட நம்ம நல்லா அதிரடியா விளையாடணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம். அது மாதிரி பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஆனா தயவுசெய்து அவங்க ஹூடாவெல்லாம் திருப்பிலாம் சேர்க்காம புது பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நம்புவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.